தாலா கிட்டத்தட்ட ஒரு பக்கம் ஒரு எட்டு ஆயத்துகளுக்கு மேல் அல்லாஹு தாலா அவனை பற்றி சொல்லி காமிக்கிறான். அந்த காரூனை பற்றிய ஒரு தனி மனித வாழ்க்கையினுடைய அழிவாக இருந்தாலும் கூட உலகத்திற்கே பாடம் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு தான் காரூனுடைய வரலாறு. கிட்டத்தட்ட மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னால் நடந்தது. நடந்த இடம் எகிப்து. நடந்த இடம் எகிப்து. இந்த காரூனை பொறுத்தவரையில் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன காரூன கான மின் கௌமி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தில் உள்ளவன் தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். சமூகத்தில் உள்ளவன் என்பது மாத்திரமல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரனின் மகன் இப்னு அம், அவங்களுடைய சாச்சா பெரிய இருப்பாங்க இல்லையா, அப்படி சகோதரனுடைய மகனாக இந்த காரூன் இருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ரொம்ப நெருக்கம். இந்த பனி இஸ்ரவேலர்கள் ஆறு லட்சம் பேரில் இருநூத்தி ஐம்பது பேர் தலைவர்கள் இருந்தார்கள். ஆறு லட்சம் பேருக்கு அந்த இருநூத்தி ஐம்பது பேரிலே முதன்மையானவர்களில் இந்த காரூனும் ஒருவன். நபி மூசா அலைஹிஸ்ஸலாமோடு கடலை கடந்தார்களே, அந்த கடலை கடந்தவர்களில் இவனும் ஒருவன். மிம்மன் ஜாவசல் பஹர், கடலை கடந்தார்கள் என்று வருகிறதே, அந்த கடலை கடந்தவர்களிலே இவனும் ஒருவன். பல்வேறு வகையான திறமைகள், ஆற்றல்கள், கொஞ்ச நஞ்சம் அல்ல, ஏராளமான திறமைகள். முதலாவது இவன் ஹாஃபிது தௌராத், தௌராத்தை மனனம் செய்திருந்தான். தௌராத்தை வண்ண குரான் மனப்பாடம் பண்ணு நினச்சிக்கிறாதீங்க. தௌராத்தை மொத்த மனப்பாடம் பண்ணவங்களே நாலஞ்சு பேர் தான். தௌராத், அந்த தௌராத்தை முழுவதுமாக மனனம் செய்திருந்தான். அதே போல ஆயிலமுன்னாஸ் என்று வருகிறது, சிறந்த ஆலிமாகவும் இருந்தான். சிறந்த ஆலிமாகவும் நல்ல விளக்கமுள்ளவனாகவும் இருந்தான். அதேபோல் ஹுஸ்னு சவுத், இனிமையான குரல், இனிமையான குரலுக்கு சொந்தக்காரனாக இருந்தான். இவனை பற்றி உண்டான திறமைகள் அவ்வளவு வருகிறது. அதே போல ஹுஸ்னு சூரத், ரொம்ப அழகான தோற்றம். இவனுக்கு இன்னொரு பேர் முனவ்விர், ஒளிமயமானவன் என்று பெயர். அவனுடைய குரல் இனிமையைப் போலவே தோற்றமும் மிக இனிமையானது. எல்லாவற்றையும் விட மேலாக அல்லாஹு தாலா இவனுக்கு அறிவையும் இல்மையும் மாலையும் பணத்தையும் சேர்த்து கொடுத்திருந்தான், செல்வத்தையும் சேர்த்து கொடுத்திருந்தான். இப்படி பல்வேறு திறமைகள். சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், கிட்டத்தட்ட இவனுக்கு நாலு லட்சம் ஹசானாக்கள் இருந்தது. நாலு லட்சம் ஹசானாக்கள் இவனுக்கு இருந்தது என்று. அல்லாஹு தாலாவும் குர்ஆன் ஷரீஃபிலே அவனுடைய செல்வத்தை இந்த சொல்லும் விதம் இருக்கிறதே வித்தியாசமானது.
சொல்லுவோம், கடலை மாதிரி அவனுக்கு செல்வம் அப்படின்னு சொல்லுவோம். செல்வத்தை நிறைய சொல்லும் பொழுது கடலை மாதிரி அவனுக்கு நிறைய செல்வம் இருக்குதுன்னு சொல்லுவோம். இப்படி மாதிரி சில உதாரணங்களை சொல்லுவோம் இல்லையா? வேற என்ன உதாரணங்கள் சொல்லுவோமா? மலை மாதிரின்னு சொல்லுவோம். அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது அந்த அந்த ஹசானாக்களை அல்லாஹ் சொல்லக்கூடிய விதம் என்னன்னு சொன்னா, சக்தி வாய்ந்த குர்ஆனுடைய தப்சீரின்படி அறுபது ஒட்டகைகள் சுமக்கும் அவனுடைய சாவிகளை என்று சொல்கிறான். அல்லாஹ் சாவிகளை சொல்கிறான். அதுவும் மரச்சாவிகள், இரும்பு சாவி இல்லை. சக்தி வாய்ந்த அறுபது ஒட்டகைகள். அல்லாஹு தாலா சக்தி வாய்ந்தவை என்றுதான் சொன்னான். பெருமக்கள் விளக்கம் சொல்வார்கள், சக்தி வாய்ந்த அறுபது ஒட்டகைகள் என்று. அதுவும் மரச்சாவிகள் தான். இப்படிப்பட்ட அளவுக்கு ஏராளமான செல்வத்துக்கு சொந்தக்காரன். சாவியை ஏன் அல்லாஹ் சொன்னான்னு சொன்னா, செல்வத்தின் பிரம்மாண்டத்தை சொல்வதற்கு அல்லாஹ் சொன்னான். செல்வத்தினுடைய பிரம்மாண்டத்தை சொல்வதற்கு. அது மாதிரி சாவியை ஏன் சொன்னான்னா, எங்க போனாலும் இந்த சாவியோட தான் போவானா. எங்க போனாலும் அப்படி வலிமை வாய்ந்த அந்த ஒட்டகைகள் அல்லது சாவியை ஏற்றிக்கொண்டோ அல்லது வலிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு பெரிய கூட்டத்தார் அந்த சாவியை சுமந்துக்கிட்டே தான் போவாங்களாம். அந்த அளவிற்கு இருக்கிறதுனால அல்லாஹு தாலா சாவியை உதாரணம் சொன்னா என்று சொல்கிறார். இவ்வளவு பணம் இவனுக்கு எங்கிருந்து வந்துச்சு? இவ்வளவு பணம் இவனுக்கு எங்கிருந்து வந்துச்சு? வாழ்க்கையில பெரிய வசதி உள்ளவங்களா இருந்தா ஓரளவு பணம் வர்றதுன்னு தெரியும். அதுக்கு பிறகு இது எப்படி வருதுன்னு தெரியாது, எப்படிலாமோ வரும். ஓரளவு பணம் வர்ற வழிதான் தெரியும். பெரிய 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 லகடுகள் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் ஓரளவு தான் அதனுடைய வழிகள்லாம் தெரியும். அப்புறம் பார்த்தா எதிர்பாராத அப்படிப்பட்ட நிலைகள்ல எல்லாம் பொருளாதாரம் வரும். அது எப்படி வந்துச்சுன்னு அவருக்கே தெரியாது தெரியாது. அப்படி ஒரு அங்கே ஒரு இது வரும், இங்கே ஒரு இது வரும், எல்லாம் வரும். இவனுக்கு மூணு வகையான நிலையில பொருளாதாரம் வந்துச்சுங்கிறான். முதலாவது அவனுக்குள்ளான சிறந்த அறிவு, பொருளாதாரத்தை ஈட்டுவதற்குண்டான அவனை சொல்கிறான், இன்னமா ஊதி துஹு அலா இல்மின் இந்தி, எனக்குள்ள அந்த கல்வியை கொண்டு அறிவை கொண்டு நான் பொருளாதாரத்தை திரட்டினேன்னு சொல்றான். முதலாவது அவன் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கான அந்த வழிவகைகள், அந்த நுட்பங்களை எல்லாம் விளங்கியிருந்தான். அந்த வழியிலையும் பொருளாதாரம் அவனுக்கு மிகுதியாக வந்தது. அது மாதிரி இந்த இரும்பை பொன்னாக்கும் ரசவாத கலைன்னு ஒன்று இருக்குது. இரும்பை என்ன ஆக்கிறது? தங்கமாக்கிறது. சொல்லுங்க ஹஸ்ரத், அப்படி ஏதாவது இருந்தா சொல்லுங்க. இரும்பை பொன்னாக்கக்கூடிய அந்த ரசவாத கலை தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள் உலகத்தில். அந்த கலையை அவன் தெரிந்து வைத்திருந்தான். இரும்பை பொன்னாக்கும் ரசவாத கலையை தெரிந்து வைத்திருந்தான். அதனால் இவனுக்கு சொல்ல முடியாத அளவிற்குண்டான பொருளாதார வளம். இன்னொன்னு என்னன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல இருந்த சில புதையல்களை இவன் கண்டுபிடித்திருக்கிறான். அந்த புதையல்களின் வழியாகவும் இவனுக்கு இவ்வளவு செல்வம் வந்துச்சுன்னு சொல்லி செல்வம் வந்த வழிகளை இந்த மூன்று நிலைகளை சொல்லி காண்பிக்கிறார். அருமையானவர்களே, நல்லாத்தான் இருந்தான், மூசா இஸ்லாமுக்கு நெருக்கமாக இருந்தான், தௌராத்தை படிச்சிருக்கிறான், விவரம் உள்ளவனாக இருக்கிறான், அழகான இனிமையான குரல் உள்ளவனாக இருக்கிறான், ஏராளமான செல்வம் கொடுக்கப்பட்டிருக்கிறான். இவன் ஏன் நாசமாக போனதனுடைய காரணம் என்ன, எங்கிருந்து இவனுடைய அழிவு தொடங்குச்சு என்று சொன்னால், இவன் பெரிய வணக்கசாலி. முதல்ல நாற்பது வருஷ காலம் இவன் அப்படி வணங்கினான் அல்லாஹுவை. பெரிய வணக்கசாலி. காணையத்தை ஐம்பது அர்பைன சனான் வருது. நாற்பது வருஷங்கள் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதிலே தன்னை அப்படி அர்ப்பணித்திருந்தான். சைத்தான் ஒவ்வொரு ஆளையும் ஒரு விதமாக கெடுப்பான். கெடுக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரே வழி இல்லை சைத்தானுக்கு. பணக்காரராக இருந்தால் அதுக்கு வேற மாதிரி கெடுப்பான், அசத்துமாராக இருந்தால் அது வேற மாதிரி கெடுப்பான், மாணவர்களாக இருந்தால் அது வேற மாதிரி கெடுப்பான், சிறந்த தொழில் துறையில் சேர்ந்தவங்களாக இருந்தால் அது அது கெடுக்கிறதுக்கு ஒவ்வொரு விதம் அவனுக்கு இருக்குது. அவனுக்கு அதெல்லாம் நுட்பம் நுட்பமெல்லாம் தெரியும், யாரை எப்படி கெடுக்கணும்னு சொல்லிட்டு. அதனால இவன் என்ன செய்தான்னா, இந்த காரூனை கெடுப்பதற்கு பெரிய ஆபிதனின் வேஷத்தில் வந்தான், பெரிய வணக்கசாலி. அடேப்பா, நாமளே இவ்வளவு வணங்குறோம், இவன் அதை விட பெரிய வணக்கசாலியா இருக்கானு சொல்லிதான் அந்த காரூன் இவனோடு உள்ள அந்த தோழமையை ஏற்படுத்தினான். அதை வச்சு கெடுத்தான். அதை வச்சு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்தான், குறைச்சான் அதை. ஆக அந்த சைத்தானுடைய அந்த அவனுடைய தொடர்பின் காரணத்தினாலே முதலாவது இவனுக்கு அழிவு வந்துச்சு. அதுபோல ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா பொறாமை. ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹதரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமோடு உள்ள நெருக்கத்தை இவன் விரும்பல, அவங்கள முன்னிலைப்படுத்துறதை இவன் விரும்ப விரும்பல. அந்த பொறாமை இவனால தாங்க முடியல. இவ்வளவு செல்வம் கொடுக்கப்பட்டிருக்கிறோம், இவ்வளவு விதமான கல்வியாளனா இருக்கிறோம், இப்படி உள்ள நிலையில நம்மளை முற்படுத்தாம ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் மூசா அலைஹிஸ்ஸலாம் முற்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லி அவனுக்கு கோபத்தினுடைய பொறாமையினுடைய உச்சம். வாழ்க்கையில நிறைய விதமான பாவங்களுக்கு பொறாமை தான் காரணமா இருக்கு. அல்லாஹ் அதை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும். சாதாரண விஷயம் அல்ல. பெரிய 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 கொலைகள் நடக்குது, அது நடக்குதுங்கிறாங்க. பார்த்தா பின்னணியில் அசல் காரணம் பொறாமையாக தான் இருக்கும். அதனால பொறாமைங்கிறது அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேட வேண்டிய ஒரு தீய குணம். இவன் கெட்டது, இவன் நாசமானதற்குண்டான காரணங்களில் அந்த பொறாமை ஒரு காரணம்னு சொல்றான். அல்லாஹ் சொல்கிறான், ஃபபகா அலைஹிம் ஃபபகா அலைஹிம், அநியாயம் செய்தான்கிறான். என்ன அநியாயம் அண்ணா? முதல்ல என்னன்னு சொன்னா, பொருளாதாரம் இருக்கிற காரணத்தினால தன்னை உயர்ந்தவனாகவும் மற்றவர்களை தன்னுடைய அடிமைகளைப் போல மட்டமானவர்களாகவும் நினைத்தான். மற்றவங்களுக்கு இவங்களும் ஒரே மாதிரி தான், இவனுக்கு ரெண்டு கண்ணு இருக்குமா, அவங்களுக்கு இருக்குது. அதுக்காண்டி பொருளாதாரம் வழங்கப்பட்டிருக்கிற காரணத்தினால தன்னை பெரிய ஒரு நிலையிலையும் மற்றவர்களையெல்லாம் தன்னுடைய அடிமை போல மட்டமாக நினைத்த ஒரு நிலை, அதுவும் வரம்பு மீறிய ஒரு நிலைதான். ரெண்டாவது அழிச்சாட்டியம் வரம்பு மீறுவதுங்கிறது இருக்குதே, யார் ஒரு பெரிய கனியாக இருக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை கொண்டு ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும். அப்படி உதவி செய்யாவிட்டால் அதுவும் ஒரு அக்கிரமம் தான். அப்படி உதவி செய்யாட்டா அது ஒரு அக்கிரமம் உலகத்துல.
அதனால அந்த வகையிலையும் அக்கிரமம் செய்யதான் அப்படின்னு எழுதுறாங்க. மூணாவது என்னன்னு சொன்னா, மற்றவங்களுடைய சொத்தை பூரா பிடுங்குவானா. கொஞ்சம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சுன்னு வைங்க, அப்புறம் திடீர்னு உலகத்துல ஆக அறுநூத்தி சொச்சம் பணக்காரராக இருந்தவர் உலகத்துல ரெண்டாவது பணக்காரராக இருக்க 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 அங்கே பிடுங்கிறது இங்கே பிடுங்கிறது, அதை கொண்டான்னு வாங்குறது இதை கொண்டான்னு வாங்குறது, எல்லாத்தையும் அரசாங்க சொத்து உட்பட. அப்படி அதனால சொத்து இருக்கிறவன் இன்னும் சொத்து சேர்க்கன்னு நினைப்பான். இவன் என்ன அநியாயம் பண்ணான்னு சொன்னா பிடுங்கினானா, யார்கிட்ட சொத்து இருந்தாலும் சரி அதை பூரா பிடுங்கக்கூடிய இந்த அழிச்சாட்டியமும் இந்த அழிச்சாட்டியமும் செய்தான் என்று சொல்கிறார். அருமையானவர்களே, மூசால எந்த அளவுக்குன்னு சொன்னா இவனுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாமோட இவனுக்கு போட்டி வந்துடுச்சு, ரோஷம் வந்துடுச்சு. நீங்க பெருசா நான் பெருசா நினைக்க ஆரம்பிச்சிட்டான். நீங்க பெருசா என்ன, அவர்கிட்ட செல்வம் இல்லை அவங்கள்ட்ட, அவங்க ஒரு நபி, அல்லாஹ்வுடைய நபி, அவ்வளவுதான். அதனால உலுல்லஸ்மான ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் ஆக சிறந்த நபிமார்களிலே மூணாவது, நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாலே, கலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பின்னாலே கலீமுல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆக சிறந்தவர்கள். அப்படிப்பட்ட உலுல்லஸ்மான மூசா அலைஹிஸ்ஸலாமோடு போட்டி போட ஆரம்பிச்சான், ரோஷம் காட்ட ஆரம்பிச்சான். இன்னும் சொல்ல போனால் அவர்களை விட தன்னை பெரியவனாக நினைத்தான். நம்ம எதுக்கும் குறைஞ்ச ஆள் இல்லை, பணம் ரொம்ப கூடும்போது சமயத்தில் அப்படிப்பட்ட திமிர்களும் வரும், அதனால் நம்ம யாரும் குறைஞ்சவன் இல்லைன்னு நினைச்சான். அதனுடைய உச்சமா என்னன்னு கேட்டால் பல்வேறு சோதனை, பல்வேறு விதமான நெருக்கடிகளை மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தான். ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் பயான் செய்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த நேரத்தில் இவன் போகிறான். போறான்னு இவன் பெரிய பரிவட்டங்களோடு தான் போவான். இந்த சாமியெல்லாம் கொண்டு போகணும் இல்லையா, அது எல்லாத்தையும் இது பண்ணிட்டு எந்த அளவுக்குன்னா எல்லாருடைய கவனமும் இவன் பக்கம் திரும்புமா. கொட்டு மேளம் அதோட போன உடனே எல்லார் பார்வையும் அங்கே பயான் நடந்துகிட்டு இருக்கு, இருக்கிறவங்க அங்கே பார்க்குறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொன்னானா, எல்லாரையும் என் பக்கம் திருப்பிட்டேனா, எல்லாரும் என் பக்கம் திருப்பிட்டேனா நான் தான் உயர்ந்தவன் அப்படிங்கிற ஒரு நிலையை பல நேரங்களில் ஏற்படுத்தினான். ஒரு தடவை நசீகத் செய்துட்டு இருக்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, மை யஸ்ரிகு கத்தானா மை யஸ்னி ரஜம்னா, யாராவது திருடினா அவன் என்ன செய்யணும், கை வெட்டணும், யாராவது ஜினா செய்தால் அவன் என்ன செய்யணும், ரஜிம் செய்யணும் என்றெல்லாம் பயான் செய்துட்டு இருக்கும் பொழுது நீங்கள் நீங்கள் ஜினா செய்தால் என்ன குற்றம்னு கேட்டானா மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட. நீங்க ஏதாவது ஜினா செய்துட்டா அதுதான் குற்றம். நான் என்ன குற்றம் சொல்றேன், என்ன பகரம் சொல்றேனோ அந்த தண்டனை தான் பகரம். இவன் ஒரு ஆளை செட் பண்ணி வச்சிருந்தான், ஒரு பொம்பளையை செட் பண்ணி வச்சிருந்தான். அந்த பொம்பளை என்ன செய்யிட்டான்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாருன்னு அவ சொல்ல ஆரம்பிச்சு. துட்டு தான் எல்லா வேலையும் பார்க்குமே. அப்போ அதனால அவளுக்கு நல்லா கொடுத்துட்டான். அவ கொடுத்த உடனே எல்லாரும் முன்னாலையும் போய் நீ என்ன செய்யணும், சரியா நாடகத்தை போட்டுறணும்னு சொல்லிட்டான். அதனால அவ போய் சொல்லிட்டா மூசா அலைஹிஸ்ஸலாம் என்கிட்ட தப்பாக நடந்துட்டாங்கன்னு. மூசா அலைஹிஸ்ஸலாம் இஸ்முல்லாஹத்தை ஓதிக்கொண்டு அந்த பெண்ணால் பெண் முன்னால் வந்து நின்று என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டான். அவர் நடு நடுங்கிட்டான்.
பிஸ்மில்லாஹத்தை ஓதி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து நின்ன உடனே அவன் நடுநடுங்கி விட்டான். அதுக்கப்புறம் உண்மையை சொல்லிட்டான். இந்த மாதிரி காரூன் பணம் தந்து என்னை இப்படி செய்ய சொன்னான்னு சொல்லி அந்த உண்மையை சொல்லிவிட்டான். உண்மையை அந்த பெண்மணி சொல்லிவிட்டான். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்படி அவனுடைய அநியாயம் தொடர்ந்து நிலையிலே, நபித்துவத்தையே எதிர்க்கும் நிலையிலே, அதை உதாசீனம் செய்யும் நிலைமையிலே, ஈமான் கொண்டவர்களை எல்லாம் மட்டமாக ஆக்கியிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையிலே உச்சகட்டமா இப்படி பாவங்களை செய்தாங்க. நிறைய பாவம் செய்தான். ஜக்காத்தை மறுத்தான். ஜக்காத்து கேட்டு விட்டா என்ன செய்யறது இல்லை, கொடுக்கறது இல்லை. ஜக்காத்தை மறுத்தான் அவன். இன்னும் சொல்ல போனால் பூமியிலே முதன் முதலாக முஸ்பிலுல் இசாருங்கிறாங்க இல்லையா, இந்த வேட்டையை கீழே இழுத்துட்டு போறது, தன் தன்னுடைய பரிவட்டம் அப்படி இழுத்துட்டு தன்னுடைய கம்பீரத்தை காட்டுறதுக்கு முஸ்பிலுல் இசார் ஹதீஸில் கண்டிச்சு வருது இல்லையா, யார் தன்னுடைய கரண்டை கீழே கீழே இழுத்துட்டு போறாங்களோ பெருமை உள்ளவன் என்று வருகிறது, கண்டித்து வருகிறது மார்க்கம். அந்த வேலையை முதல்ல செய்தவன் இவன் தானா, இந்த வேலையை முதல்ல செய்தவன் இவன் தான் என்று வருகிறது. அதனாலே ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு பிறகு துவா செய்தான். காரூனுக்கு எதிராக துவா, நீண்ட வரலாறு குர்ஆன் நிரம்ப சொல்கிறது. காரூனுக்கு எதிராக அவனுடைய அழிச்சாட்டியங்கள் உச்சத்தை அடைந்த பொழுது ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் காரூனுக்கு எதிராக துவா செய்தார்கள். துவா செய்ததனுடைய விளைவுதான் ஃபஹஸஃப்னா பிஹி வபிதாரிஹில் அர்த், அவனையும் அவன் இந்த உலகத்தில் கட்டிய பெரிய மாட மாளிகை கோபுரங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா பூமியால் விழுங்கச் செய்தான். பூமியால் விழுங்கச் செய்தான் மாத்திரமல்ல, பூமிக்குள்ளே சென்று கொண்டே இருக்கிறான், சென்று கொண்டே இருக்கிறான். அவன் செல்வது நின்றால் துன்யா கியாமத்து வந்துடும். இது போறது நின்றுச்சுன்னா, அவன் கீழே இறங்குறது நின்றுச்சுன்னா அதோடு துன்யால கியாமத்து வந்துடும். அந்த அளவுக்கு அல்லாஹ் பூமியால் விழுங்க செய்தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த துவா அவனுக்கு எதிராக உள்ள ஒரு நிலையிலே இப்படிப்பட்ட அழிச்சாட்டியத்தினுடைய உச்சத்தை, பணத்தை கொண்டு என்னென்ன அநியாயங்கள் எல்லாம் செய்ய முடியுமோ அதை எல்லாம் செய்த காரணத்தினால் காரூனை காரணமாக வைத்து அல்லாஹு தாலா நல்லடியார்கள் செய்த உபதேசங்களை குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காமிக்கிறான். இது காரூனுக்கு மாத்திரமல்ல, உலகத்தில் யாரெல்லாம் கொஞ்சம் வசதி உள்ளவங்களா இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து என்ன செய்யணும், ஊரில் உள்ள நல்ல ஆட்கள்கிட்ட மோதக்கூடாது. அப்பாவிகளாக இருக்கிறவங்க, நல்ல மனிதர்கள், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தான் வாழக்கூடிய சாதா சீதா ஜனங்கள், ஆலிம்கள், இவங்கள்ட்ட மோதக்கூடாது. மோதினால் அதனுடைய விளைவுகள் இப்படிப்பட்ட ஒரு நிலை வரும். மார்க்கத்தை கற்றவர்கள், இரையச்சம் உள்ளவர்கள், அதே போல சாதா சீதாவான நல்ல மனிதர்கள் இருப்பார்கள். அவங்கள வந்து எதிரியாகவோ அவர்களை உதாசீனமாகவோ கருதினால் அதனுடைய விளைவுகளை அது அனுபவிக்க நேரிடும் என்பதைத்தான் காரூனுடைய வரலாறு நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. நல்ல மனிதர்கள் சொன்னாங்க, எப்பா லா தஃப்ரஹ், ரொம்ப ஆட்டம் போடாதப்பா. சரியா அதுக்கு அர்த்தம் சொல்லணும்னா இப்படிதான் சொல்லலாம். லா தஃப்ரஹ், பணம் இருக்குதுங்கன்னா இந்த ஆட்டம்லாம் போடாத அப்படின்னு நல்ல மனிதர்கள் சொன்னார்கள். இன்னஹு லா யுஹிப்புல் ஃபரிஹீன், அல்லாஹ் இதை விரும்புறதில்லை, அல்லாஹ் இதை விரும்புறதில்லை, அதனால் அவனை அடக்கி வாசி என்று அவனுக்கு சொன்னார். கேட்கல அவன்.
அல்லாஹு தாலா அந்த நல்ல மனிதர்கள் சொன்ன உபதேசத்தை அருள்மறை வழியாக சொல்கிறான். இது காரூனுக்கு மாத்திரமல்ல, யாரெல்லாம் உலகத்திலே உலகத்தில் யார் சின்ன வசதியா இருந்தாலும் சரி, பெரிய வசதியா இருந்தாலும் சரி, வசதி உள்ளவர்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய நான்கு உபதேசங்கள் காரூனின் வழியாக. முதலாவது அல்லாஹ் சொல்கிறான், வபுத்தகி ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு தாரல் ஆஹிரா. அல்லாஹ் கொடுத்த இந்த பாக்கியத்தை கொண்டு உன்னுடைய ஆகிரத்தை ஹைராக்கு. முதல்ல நல்ல பணம் வந்துச்சுன்னா என்ன செய்வாங்க? முதல்ல என்ன திட்டம் போடுவாங்க? ஒரு பெரிய மாளிகை கட்டணும், அவுட்டரில் என்ன செய்யணும், ஒரு வீடு வாங்கணும், இந்த இடத்த இது பண்ணணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், உலகத்தில் அப்படி அற்புதமான வாகனம் என்று என்னவெல்லாம் செய்கிறீங்களோ, முதல்ல நீங்க உங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு ஆகிரத்தை நீங்கள் தேடுங்கள். அதான் புத்திசாலியான மனிதனுடைய அடையாளம். சிறந்த மனிதன் மா இந்தக்கும் என் ஃபது, உங்கள்கிட்ட உள்ளது பூரா அழிஞ்சு போயிடும். ஆனால் உமா இந்தல்லாஹி பா, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சேமித்து வைத்த அவைகள் தான் உங்களுக்கு நிலையானது. அதனால் புத்திசாலியான மனிதன் யாருன்னு சொன்னா அவனுக்கு இருக்கக்கூடியதை கொண்டு ஆகிரத்தை, இது பணத்தை கொண்டு மட்டும் இல்லை, அல்லாஹ் ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு திறமையை கொடுத்திருப்பான், ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு திறமையை கொடுத்திருப்பான். அந்த திறமையை கொண்டு அவர்கள் ஆகிரத்தை, உயர்வான தன்னுடைய ஆகிரத்தின் மேன்மைக்காக, இது பணமா இருந்தாலும் சரி, உடல் நலமா இருந்தாலும் சரி, அறிவா இருந்தாலும் சரி, உடல் பலமா இருந்தாலும் சரி, அதையெல்லாம் ஆகிரத்தின் நன்மைக்காக நீங்கள் தாக்கிக் கொள்ளுங்கள் என்பது முதல் கட்டளை. ரெண்டாவது, வலா தன்ச நசீபக்க மின துன்யா, துன்யால உனக்குள்ள நசீப நீ மறந்துடாது. அதுக்கான துன்யால நீ நல்லா வாழக்கூடாதுன்னா இல்லை, நல்லபடியா நீ வாழு அப்படின்னு ஒரு அர்த்தம். இந்த துன்யா உனக்கு தரக்கூடிய நசீப் என்னங்கிறதையும் மறந்துடாத. கடைசியா ஒரு கஃன் துணி தான் மிச்சம். என்னத்தை கொண்டு போக போறியா? இந்த உலகத்திலே உனக்கு மிச்சம் எது, உன்னுடைய நசீப் எது என்பதை மறந்துடாத. ரெண்டு அர்த்தம். ஒன்னு, உலகத்துல நீ வாழ வேண்டிய அந்த ஒரு நல்ல வாழ்க்கை, அதுலாம் உனக்கு குறை செய்ய வேண்டியதில்லை, அதுலாம் உனக்கு குறையா இருக்க வேண்டியதில்லை, அதையும் நீ செய்துக்கோ. உன்னுடைய நசீபை, துன்யாவினுடைய பங்கை மறக்காதன்னு சொன்னா இந்த துன்யாவில் கடைசியிலே நீ கொண்டு போக போறது ஒரு கஃன் துணி தான். அது ரொம்ப பாலிஷ துணிலாம் இல்லை, மல்லு துணி தான் அது. அது அப்படிப்பட்ட துணி தான், வேற ஒண்ணு அங்கே என்ன செய்யறது இல்லை. அதாவது கியாமத்துல கூட நிர்வாணமா எழுப்பப்படுவான். ஒரு மரியாதைக்காண்டி கொடுத்து அனுப்புறாங்க. எப்படி பிறக்கும் பொழுது உலகத்துல நிர்வாணமா வந்தாங்களோ அது மாதிரி கியாமத்துல நிர்வாணமா தான் எழுப்பப்படுவாங்க. ஒரு மரியாதைக்காண்டி என்ன செய்யறது, அப்படிலாம் அனுப்பக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி என்னத்தையாவது ஒன்று பொதிஞ்சு அனுப்புறது. அதனால உன்னுடைய பங்கை நீ மறந்து விட. எவ்வளோ அற்புதமான உபதேசம், எவ்வளோ அற்புதமான உபதேசம். அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த பாக்கியங்களை கொண்டு புத்திசாலியான மனிதன் யார் என்று சொன்னால் தன்னுடைய ஆகிரத்தை சீராக்குவதற்காக. உடல் பலம் இருக்குதா, நலம் இருக்குதா, ஆரோக்கியம் இருக்குதா, அதை கொண்டு தீனின் நன்மைக்காக ஆகிரத்தின் உயர்வுக்காக ஆக்கிக் கொள்வது. அறிவு இருக்கிறதா, அதை கொண்டு ஆக்கிக் கொள்வது. பொருளாதாரம் இருக்கிறதா, அதை கொண்டு ஆகிரத்தின் மேன்மைக்காக உன்னை நீ ஆக்கிக்கொள், தேடிக்கொள். ரெண்டாவது, வலா தன்ச நசீபக்க மின துன்யா, துன்யால உனக்குள்ள நீ பங்கை நீ மறந்து விட வேண்டாம், அது இருக்கதான் செய்யுது, அதை நீ எடுத்துக்கோ. ரெண்டு அர்த்தம் அது.
மூணாவது அஹசின் கமா அஹ்சன் அல்லாஹ் இலைக், அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்த மாதிரி நீனும் உபகாரியா வாழ்ந்துக்க. அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்திருக்கிறான், யாருக்கு ஃபதுல் தான், இது அல்லாஹ்வுடைய ஃபதுல், ஒரு உபகாரம், அல்லாஹு தாலா தந்த உபகாரம். உன்னை கையே உன்னை வந்து அல்லாஹு தாலா கொடுக்க நிலையில வச்சிருக்கிறான் இல்லையே, அவ்வளவு பெரிய பாக்கியம் இது. அல்லாஹ் தந்த இந்த உபகாரத்தை நீனும் மற்றவர்கள் விஷயத்துல உபகாரமா நடந்துக்க. துன்யா வாழ்றதே நாலு விஷயம் சொல்லுவாங்க. நாலு விஷயத்தை கொண்டுதான் அந்த துன்யா வாழுது. அதில் உமரா, பொறுப்பாளர்களுடைய நீதத்தை கொண்டு, இல்மில் உலமா, உலமாக்களுடைய கல்வியை கொண்டு, சகாவத்தில் அக்னியா, அது மாதிரி வசதியானவர்களுடைய உபகாரம் கொடைத்தன்மையை கொண்டு, நாலாவது துஆயில் ஃபுக்கரா, சாதாரண மனிதர்களுடைய துஆவை கொண்டு, அதை கொண்டு தான் துன்யாவே வாழுது. துன்யா நிலை நிற்பது அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறான். சாதாரணமானவர்களுடைய அந்த துவாவை லேசா நினைச்சிடக்கூடாது, அது மகத்தானது, அல்லாஹ்விடத்திலே பெரிய அந்தஸ்து உள்ளது. அதனால அஹசின் கமா அஹ்சன் அல்லாஹ் இலைக், அல்லாஹ் செய்த உபகாரத்தை கொண்டு மற்றவங்களுக்கு நீங்க உபகாரமா இருங்கன்னு மூணாவது உபதேசம். நாலாவது ஒலா தபகில் ஃபசாத ஃபில் அர்த், உலகத்துல குழப்பம் பண்ணாது, உலகத்துல வந்து அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது, அந்த முடிவு மிக மோசமானதாக இருக்கும் என்பதைத்தான் காரூனுடைய வரலாறு நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அல்லாஹ் தந்த பாக்கியங்களை அவன் விரும்பக்கூடிய ஆகிரத்தின் உயர்வுக்காக ஆக்கிக் கொள்வது, துன்யாவினுடைய அந்த பங்கையும் நாம் நினைத்து அதை அதிலே எடுக்க வேண்டிய காரியங்களை நமக்காக எடுத்துக்கொள்வது, அல்லாஹ் தந்த உபகாரங்களை கொண்டு பிறருக்கு உபகாரமாக வாழ்வது, அழிச்சாட்டியம் செய்யாத வாழ்க்கை, அதுதான் காரூனுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு படிப்பினை என்று பெருமக்கள் சொல்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நிலையிலும் இறையச்சம் உள்ள ஒரு உயர்ந்த வாழ்க்கை அல்லாஹ் தந்த.